Friends, welcome to Ganesh Tamil Academy. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நூல்வெளி பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து இயல் த்ரீல நூல்வெளி பார்க்க போகிறோம். அதில் ரெண்டு இடம் இருக்குது. திருவள்ளுவர் இருக்கார், நெல்லை சு முத்து இருக்காங்க. திருவள்ளுவர் திருவள்ளுவர் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சதான். இது சிக்ஸ்த்து நாப்பில் ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்து திருவள்ளுவர் பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நெக்ஸ்ட் பெரிய கிளாஸில் வரும்போது கிளியராக தெரிஞ்சுக்கலாம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் திருவள்ளுவர். வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்லி இவருக்கு சிறப்பு பெயர்கள். திருக்குறளில் அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால், பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது. திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை. இது உலக பொதுமுறை, வாயிறை வாழ்த்து அப்படின்னு சொல்லி இதுக்கு சிறப்பு பெயர்கள் இருக்குது. நூற்றுக்கு மேற்பட்ட நூல்களில் இந்த மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ச்சிருப்பாங்க. அடுத்து நெல்லை சு.முத்து. நெல்லை சு.முத்து வந்து என்ன வச்சுக்கலாம், நம்ம நெல்லை வச்சு ஷார்ட்கட் வச்சுக்கலாம். நெல் நார்மலாக ஆத்திச்சூடி வந்து ஔவையார், அறிவியல் ஆத்திச்சூடி வந்து நெல்லை சு முத்து. இது என்னன்னா இப்போ உள்ள எந்த எவ்வளோ சயின்ஸ் வளர்ந்தாலுமே இப்போ உள்ள அறிவியல் காலத்துலையுமே நெல் வந்து பயிரிட தான் செய்கிறாங்க. அப்போ அறிவியல் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம நெல்லை சு முத்து வச்சுக்கலாம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர். இப்போ என்னன்னா நெல் பயிரிடணும் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட ஒரு அலை நீளம், அதுக்கு கேப் ஒரு அலை நீளம் விட்டு விட்டு தான் நெல் பயிரிடணும். அதனால தான் தம்மை ஒத்த அலைநீளத்தில் மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர். எண்பதுக்கு மேற்பட்ட நூல்கள். அந்த காலத்தில் அந்த எயிட்டி கிட்ஸ் அவங்கெல்லாம் இருக்கிறவங்க தான் நெல்லை வந்து இயற்கையாக ப இயற்கையாக உரம் போட்டு ப பாடுபட்டாங்க. இப்போல்லாம் செயற்கை உரம் அதிகமாக யூஸ் பண்ணிட்டாங்க. அதனால மேக்ஸிமம் எயிட்டி கிட்ஸ் வச்சுக்கோங்க. அதனால எண்பதுக்கு மேற்பட்ட நூல்கள். இது வந்து இவர் எங்கெல்லாம் பணியாற்றியிருக்காருன்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். ஒருத்தன் வந்து நெல் வந்து காட்டில் பயிர் போட்டான் அப்படின்னா அதுக்கு வந்து காவலுக்காக பாய் விரித்து படுத்திருப்பான். பாய் விரித்து டெய்லி நைட்டு அங்கே தான் காவலுக்கு இருக்கணும். மேக்ஸிமம் நம்ம இந்தியாவில் தான் நெல் வந்து அதிகமாக பாடுபடுதாங்க. அவன் பேர் வந்து சதீஷ்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் தான் அதிகமாக பாடுபடுதாங்க. நைட்டு காவலுக்கு பாய் விரித்து படுத்திருப்பான் சதீஷ்னு ஒருத்தன். அதான் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண் விண்வெளி மையம். இங்கெல்லாம் இவர் வந்து நெல்லை சு முத்து வந்து பணியாற்றியிருக்காரு. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.